நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கௌசிக பஞ்சபட்சி ஜோதிட முறை, அதன் மூலம் ஜோதிட பலன் தெரிந்து கொள்வது எப்படி என்று நம்முடன் கலந்துரையாட கௌசிக பஞ்சபட்சி ஜோதிடர் திரு ஐயா விஜயகுமார் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கௌசிக பஞ்சபட்சி முறை, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கூறுங்க.
கௌசிக பஞ்சபட்சி கௌசிக மாமுனிவரால் எழுதப்பட்ட ஒரு ஜோதிட முறை. அவர் வந்து வித்தியாசமான முறையில் தான் ஸ்டைலில் பஞ்சபட்சியை பற்றியும் அந்த பஞ்சபட்சி மூலியமாக ஜோதிடம் பலன்களை பற்றியும் சொல்லியிருக்கார். முதல்ல பஞ்சபட்சிங்கிறது வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில், இதான் அஞ்சு பறவைகள். இந்த அஞ்சு பறவைகளுக்கு இருபத்தேழு நட்சத்திரத்தை பிரித்து கொடுத்துருக்கிறார். இப்போ பார்த்தோம்னா அஸ்வனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், இந்த ஐந்து நட்சத்திரம் வல்லூரும் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், இந்த ஆறு நட்சத்திரம் வந்து ஆந்தையும், அதுக்கடுத்து வரக்கூடிய ஐந்து நட்சத்திரங்கள் வந்து காகத்துக்கும், அதுக்கடுத்து வரக்கூடிய ஐந்து நட்சத்திரங்கள் வந்து கோழிக்கும், கடைசியாக வரக்கூடிய ஆறு நட்சத்திரங்கள் வந்து மயிலுக்கும், இப்படி இருபத்தேழு நட்சத்திரத்தை பிரித்து கொடுத்துருக்கிறார். இதே மாதிரி ஒன்பது கிரகத்தையும் இந்த பஞ்சபட்சி பிரித்து கொடுத்துருக்காரு. அந்த ஒன்பது கிரகத்துல ராகு கேதை தவிர மீதி இருக்கிற ஏழு கிரகங்கள், அதாவது சூரியனும் செவ்வாயும் வல்லூர், சந்திரனும் புதனும் ஆந்தை, வியாழன் காகம், சுக்கிரன் கோழி, சனி மயில், இது மாதிரி இந்த ஏழு கிரகத்தை அஞ்சு பறவைகள் கொடுத்துட்டார். இந்த ராகு கேதுக்கும் கொடுத்துருக்கிறார். அந்த ராகு கேது எப்படி கொடுத்துருக்காரு? இந்த ராகு பகவான் வந்து செவ்வாயோட வீட்லேயோ அல்லது சூரியோட வீட்லேயோ அல்லது விருச்சிக வீட்டில் உட்காந்துருந்தா, அதாவது செவ்வாயினா வல்லூர், சூரியன் வல்லூர், செவ்வாய் வல்லூர்னு சொல்றோம். இந்த செவ்வாய்க்கு அதிபதியா இருக்கக்கூடிய மேசம் விருச்சகம், சூரியனுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சிம்மம், இந்த மூணு இடத்துல ராகு இருந்தாருன்னா வல்லூரா மாறிடுறார். அதே மாதிரி இந்த மூணு இடத்துல கேது இருந்தாருன்னா வல்லூரா மாறிடுறார். இது மாதிரி அதுங்களுக்கும் ராகு கேதுக்கும் பஞ்சபட்சியில கொடுத்திருக்கிறார். இதே மாதிரி பனிரெண்டு ராசியையும் பஞ்சபட்சியில பிரிச்சு கொடுத்திருக்கார். பனிரெண்டு ராசி: மேடம், சிம்மம், விருச்சகம் வல்லூர், மிதுனம், கடகம், கன்னி ஆந்தை, ரிஷபம், துலாம் கோழி, மீனம், தனுசு காகம், மகரம், கும்பம் மயில். இது மாதிரி பன்னிரெண்டு ராசியையும் பஞ்சபட்சி பிரித்து கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு யோகம், பதினஞ்சு கரணம், பதினஞ்சு திதி, இந்த மாதிரி இதையும் பஞ்சபட்சிகளை பிரித்து கொடுத்து அதன் மூலியமா ஜோதிட பலன்களை சொல்லியிருக்கிறார். அதை பற்றி இன்னைக்கு விரிவாக தெரிஞ்சுக்குவோம்.
ஐயா, பஞ்சபட்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அஞ்சு பட்சிகளுக்கும் அஞ்சா பிரிச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
அப்ப இதுல வந்து அஞ்சு ஆறு அஞ்சு அஞ்சு ஆறு அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இது வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் மாறுபடுமா?
மாறுபடும். இது எப்படின்னா, வளர்பிறைக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம் இந்த ஐந்து நட்சத்திரம் வளர்பிறையில வந்து வல்லூரா இருக்கும். இது மாதிரி அடுத்த ஆறு நட்சத்திரம் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த ஆறு நட்சத்திரம் ஆந்தையா வந்துடும். உத்திரம், அஸ்தம், சித்திர, சுவாதி, விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரம் காகமும், அனுசம், கேட்ட, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த அஞ்சு நட்சத்திரமும் கோழியும், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த ஆறு நட்சத்திரம் மயிலா ஆயிரும் வளர்பிறையில, வளர்பிறைக்கு. சரி, எப்படி தேய்பிறைக்கு நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, இப்ப வளர்பிறையில எப்படி சொல்றோம்? வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில் வளர்பிறை. இந்த பக்கம் எழுதிக்கிறீங்களா? இதை அப்படியே தேய்பிறைக்கு உல்டாவா போடுங்க. கீழ இருந்து வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். வளர்பிறைக்கு வல்லூர் மேல இருந்து கீழே வராரு மயில் வரைக்கும் வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். இங்க தேய்பிறையில கீழே கீழ இருந்து மேல போறோம். வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். இப்ப சென்ட்ரல் நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தர, அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்ட, மூலம், புரோடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. சிம்பிள். இது வளர்பிறை, இது தேய்பிறை, இப்படி சொல்லியிருக்கார். இதே மாதிரிதான் பதினஞ்சு திதியும் சொல்லியிருக்கிறார். இதே மாதிரிதான் பதினஞ்சு திதியும் பிரிச்சிருக்காரு, சென்டர் பண்ணியிருக்காரு. மூணு மூணு திதியா பிரிச்சு அஞ்சா கொடுத்திருக்காரா? அப்ப இதே மாதிரிதான் வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில் முதல் மூணு திதி, அடுத்த மூணு திதி, அடுத்த மூணு திதி, அடுத்த மூணு திதி, அடுத்த மூணு திதி. அதே மாதிரி தேய்பிறை கீழ இருந்து வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். இதே மாதிரிதான் பதினஞ்சு கரணம், பதினஞ்சு யோகம், இது மாதிரி பிரிச்சு கொடுத்து இந்த பலாபலனை சொல்லியிருக்காரு.
ஐயா, panjapatchi முறைகள்ல கௌசிகர் வேற என்ன முறைகள் எல்லாமே சொல்லியிருக்காரு?
ம் ம் ஆ நிறைய சொல்லியிருக்காரு. இந்த கௌசிகர் வந்து இந்த panjapatchi sastram மூலியமா ஜோதிடத்தை சொல்லியிருக்காரு, மருத்துவத்தை சொல்லியிருக்கிறாரு, ஆன்மீகத்தை பத்தி சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த ஜோதிடம், ஆன்மீகம், மருத்துவம் இந்த மூணையும் சொல்லியிருக்காரு. இப்ப ஜோதிடத்தை பத்தி சொல்லும்போது ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நல்ல திசை நடக்கும்போது நல்லதையும், கெட்ட திசை நடக்கும்போது கெட்டதையும் அவர் சொல்றாரு. இதை panjapatchi ஜோதிடத்து மூலியமா என்ன பண்ணலாம்னா, ஒருத்தன் கெட்ட திசையில கெட்ட திசையில கெட்ட புத்தி நடக்கும்போது அது நல்ல புத்தியா மாத்த முடியும் சொல்லப்பட்டிருக்கு. அதான் panjapatchi கௌசிகர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மருத்துவம். இப்போ மருத்துவத்தை எப்படி சொல்றாருன்னா, இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகக்காரனுக்கு ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு ஒரு வியாதி இருக்கு, அவர் நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வர்றாரு. இந்த மாதிரிங்க இவருக்கு வந்து இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்ற சொல்றாங்கன்னா, அவருக்கு அப்ப அந்த என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதை பார்த்து அதற்கு என்ன மூலிகை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். மருத்துவத்துல panjapatchi மூலியமா மருத்துவத்தை சொல்லியிருக்கிறார். அதுக்கு என்ன மூலிகை, அந்த மூலிகை பறிச்சு என்ன செய்யணும், அது மட்டும் இல்லாம இந்த திசையில இந்த புத்தி நடக்கும்போது இவனுக்கு இந்த வியாதி குணமாகுமா ஆகாதா, இந்த திசையில இந்த புத்தி நடக்கும்போது இவனுக்கு இந்த இந்த சம்பந்தப்பட்ட வியாதி வரும், அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும், தீருமா தீராதா, அப்படி ஜோதிடத்துல மருத்துவத்தையும் சொல்லியிருக்காரு. ஆன்மீகத்துல எப்படி ஆன்மீகம் மூலியமா ஒரு மக்கள் எப்படி பயனட முடியும், ஒரு கிரக ரீதியா. அது எப்படி முடியும் புரிய புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து குரு திசையில ஒரு சனி புத்தி நடக்குது, அல்லது ஒரு சூரிய திசையில சுக்கிர புத்தி நடக்குது. அந்த புத்தி சரியில்லை. எந்த புத்தி சரியில்லை? அப்ப சுக்கிர புத்தி சரியில்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆன்மீகத்தை உள்ள கொண்டு வர்றாரு. அப்ப அந்த சூரிய திசை சுக்கிர புத்தி சரியில்லைன்னா அந்த சுக்கிரனுக்கு உண்ட கடவுள் யார்? அந்த சூரியனுக்கு உண்டான கடவுள் panjapatchi கடவுள். கடவுள்னா சூரியனா சூரிய பகவான், சுக்கரனா சுக்கிர பகவான் அப்படி இருக்குல்ல. அப்படி இல்ல, அந்த சூரியனுக்கு உண்டான கடவுள் யாருன்னு பஞ்சபட்சியில சொல்றார், panjapatchi மூலியமா சொல்றார். அந்த panjapatchi மூலியமா சுக்கிரனுக்கு உண்டான கடவுள் யாருன்னு சொல்றாரு. அதன் மூலியமா அவங்க எப்படி பயனட முடியும், தன்னை தன்னோட வாழ்க்கையை எப்படி உயர்த்திக்க முடியும், இப்படி ஆன்மீகத்தை சொல்றார். அது மாதிரி இந்த ஜோ panjapatchi மூலியமா ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் தெல்ல தெளிவா panjapatchi மூலியமா சொல்லி ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில வெற்றி, ஜோதிடம் மூலியமா வெற்றியையும் ஆன்மீகத்தின் மூலியமா நற்பலன்களையும் நல்ல ஆன்மீக தெய்வ கடாட்சங்களையும் மருத்துவ மருத்துவ மூலியமா எந்த வியாதியும் இல்லாம தொந்தரவு இல்லாம வாழ்றதுக்கு உண்டானதையும் இந்த மூணையும் கலந்து இந்த panjapatchi சொல்லியிருக்காரு. மிக தெளிவா சொல்லியிருக்கிறார்.